வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா பெருமை. அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டே அதை எப்படி ஜெயிக்கிறதுன்னு ஒரு தெளிவான ரொம்பவே பிராக்டிக்கலான வழிகாட்டிய Bible பார்வையில இருந்து பார்க்க போறோம். இது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அகந்தையை எதிர்த்து போராடுறதுக்கான ஒரு ஆழமான பார்வை.
இது யோசிக்க வைக்கிற கேள்வி இல்லையா? ஏன்னா பெருமைங்கிறது நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கிற ஒரு எதிரி. அதை புரிஞ்சுக்கிறதே கஷ்டம், அதோட சண்டை போடுறது அதை விட கஷ்டம். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம்.
சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல பெருமைங்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரினா யாருன்னு பார்ப்போம். அடுத்து பெருமைக்கும் தெய்வீக நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு மூன்று படி பாதை, அதை எப்படி வாழ்க்கையில கொண்டு வரதுன்னு பார்த்து ஃபைனலா ஒரு முக்கியமான பாடத்தோட முடிக்க போறோம்.
ஓகே, பெருமையோட போராடுறதுக்கு முன்னாடி அது உண்மையில என்னன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா?
Bible ல பாத்தீங்கன்னா மார்க் அதிகாரம் ஏழுல இயேசு பாவங்களோட ஒரு லிஸ்ட் சொல்றாரு. அதுல பெருமையையும் சேர்த்து சொல்றாரு. இதுல இருந்தே தெரியுது இது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு. அதாவது இது வெறும் ஒரு குணம் மட்டும் கிடையாது, நம்ம இருதயத்துக்குள்ள இருந்து வர்ற ஒரு தீமை.
அப்போ பெருமைன்னா சரியா என்ன? அது ஒருத்தர் தன்னோட சக்தியையும் தகுதியையும் ரொம்ப ஓவரா எஸ்டிமேட் பண்ணி மத்தவங்கள கேவலமா பாக்குறது. இந்த மனநிலை அடுத்தவங்கள அவமானப்படுத்துறது, இகழ்ச்சியா நடத்துறதுன்னு அந்த அளவுக்கு கூட போகலாம்.
இங்க நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். பெருமையோட போராடுறதுங்கிறதும் நம்ம தன்னம்பிக்கையை அழிச்சுக்கிறதுங்கிறதும் ஒண்ணு கிடையாது, ரெண்டும் வேற வேற. பாத்தீங்களா, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம தைரியமா, அதாவது நம்பிக்கையோட கடவுள்கிட்ட போகணும்னு சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? நம்பிக்கைங்கிறது விசுவாசிகளுக்கு ஊக்குவிக்கப்படுற ஒரு விஷயம்தான்.
இந்த வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமைனா என்ன? என்கிட்ட இருக்கிறத பார்த்து நான் இவனை விட கெத்துன்னு நினைக்கிறது. ஆனா தெய்வீக நம்பிக்கைங்கிறது என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு நன்றியோட நினைக்கிறது. சோ அங்க மெயின் டிஃபரன்ஸே உங்க ஃபோக்கஸ் எங்க இருக்குங்கிறது தான்.
சரி, இவ்வளவு பேசிட்டோமே, இதுக்கு என்னதான் தீர்வு? பணிவை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு மூன்று முக்கியமான படிகள் இருக்கு. அதை இப்போ பாப்போம்.
இந்த மூணு ஸ்டெப் தான் நம்ம கவனத்தை நம்ம மேல இருந்து மாத்துறதுக்கான வழி. வாங்க ஒவ்வொன்னா ஆழமா பார்க்கலாம்.
சரி, இப்போ இந்த மூணு ஸ்டெப்பையும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு சில Bible உதாரணங்களோட அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
பெருமையோட போராடும் போது எனக்கு அவ்வளோ அறிவு இல்ல அல்லது நான் ஒன்னும் பெரிய ஆளு இல்லைன்னு நம்ம நம்மளையே குறைச்சு பேசிக்கிறது யூஸ் ஆகாது. ஏன்னா இங்கேயும் கவனிச்சிங்கன்னா ஃபோக்கஸ் நான் மேல தான் இருக்கு.
அப்போ உண்மையான பணிவு எப்போ வரும்? கடவுளோட அளவில்லாத சக்தி, ஞானம், கிருபை இதோட நம்மள ஒப்பிடும்போது தான் வரும். நாம தான் பெரிய ஆள்னு நினைக்கும்போது அந்த சர்வ வல்லமையுள்ள கடவுளை பார்த்தா நம்ம உண்மையான நிலை என்னன்னு புரியும்.
சரி, இப்போ அடுத்த ஸ்டெப், ஸ்டெப் நம்பர் டூ. இது மத்தவங்கள பாக்குற நம்ம பார்வைய தீர்ப்பு சொல்றதுல இருந்து அன்பு காட்டுறதுக்கும் சேவை செய்யறதுக்கும் மாத்துறது பத்தி தான்.
இயேசு இந்த கட்டளையை எப்போ சொன்னார் தெரியுமா? தன்னோட சீடர்களோட பாதத்தை கழுவுறதுக்கு அப்புறம். இதுதான் மத்தவங்களை எப்படி பார்க்கணுன்றதுக்கு ஒரு சிறந்த மாடல். யோசிச்சு பாருங்க, ராஜாதி ராஜன் ஒரு வேலைக்காரனோட நிலைக்கு தன்னை தாழ்த்திக்கிட்டார்.
ஓகே, கடைசி ஸ்டெப். நம்ம வாழ்க்கையையும் நமக்கு இருக்கிற நேரத்தையும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கான ஒரு குறுகிய வாய்ப்பா பார்க்கிறது.
இதுக்கு அப்போஸ்தலர் பவுலோட வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணம். அவங்க பட்ட கஷ்டம் நஞ்சமா ஏராளம். ஆனாலும் அவரோட ஃபோக்கஸ் அவரோட புகழ் மேல இல்ல, சேவை மேல தான் இருந்துச்சு. இது தன்னை முழுமையா அர்ப்பணிச்ச ஒரு வாழ்க்கைய தெளிவா காட்டுது.
பவுலோட இந்த கடைசி வார்த்தைகள் வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றதை நமக்கு காட்டுது. அது என்னன்னா, கடவுளுக்கும் மத்தவங்களுக்கும் சேவை செய்யறதுக்காக எல்லாத்தையும் கொடுத்து இந்த ஓட்டத்தை முடிக்கணும்.
சரி, இப்போ இந்த மூணு ஸ்டெப்பையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு மைய கருத்து என்னன்றத பார்க்கலாம். இதுதான் இந்த பகுப்பாய்வோட ரொம்ப முக்கியமான பாடம். பெருமையை எதிர்க்கிறதுக்கான கீ என்னன்னா, உங்களை பத்தி குறைவா நினைக்கிறது இல்ல, அது உங்களை பத்தி குறைவா யோசிக்கிறது. அதாவது உங்க ஃபோக்கஸ உங்ககிட்ட இருந்து எடுத்து கடவுள் பக்கமும் மத்தவங்க பக்கமும் திருப்புறது தான்.
அப்போ பணிவையும் அந்த தெய்வீக நம்பிக்கையும் வளர்க்க நாம என்ன செய்யணும்? Bible ல படிச்சு கடவுளோட பெருமையை பார்க்கணும். ஜபம் செய்யும்போது இந்த பிரபஞ்சத்தோட கடவுளே நம்ம கிட்ட பேசுறத உணரணும். அவர் நம்ம கூட இருக்காருன்னு நம்பி நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கணும்.
இந்த ஆய்வோட முடிவுல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை வச்சுட்டு போறேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில உங்க கவனத்தை உங்க மேல இருந்து கடவுள் பக்கம் திருப்ப முடியும்?